திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அழுதுமா வாவென தொழுது மூடுடுன கவசமாயாதர கடலூடு ட்ரமைவில் கோலாகல சமயமா பாதக கரியோனா மோனமுத்திரை நாடி பிழைபடா ஞானமை பொருள் பெறாதேவினை பெரியகாதேச பொற்புதமாய பிறவிவாராகர சுழியிலே போய்விழ பெறுவதோ நானினி புகழ்வாயே. பழைய பாகீரதி படுகை மேல் வாழ்வென படியுமாறாயின தனசாரம் பருகுமாறானன சிறுவசோணாச்சல பரமமாயூர வித்தக வேலே. பொழுது சூழ் போது வெற்பிடிபடா பார்முதற் பொடிபடா ஓடமுத்தெரி மீன புணரி கோ கோவென சுருதி கோ கோவென பொருத வேலாயுத பெருமாளே.